Welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செடிகள் ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு சேஃபாக வருமா அப்படின்னு டவுட் இருக்கும். ஓகே, நாங்கள் பேக் பண்ணுற மெத்தட் எப்படி, நாங்கள் கிட்ட செடிகள் எப்படி ஆர்டர் பண்ணோம் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன் எல்லாமே வரப்போகுது. இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரது கொஞ்சம் டிலே ஆகும். ஓகேண்ணா, புதன்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவுட் சைடு போகிறாங்க செடி பர்ச்சேசிங். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், ஓகே 5 நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் அவுட் சைடு போகிறனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸோ வரது கொஞ்சம் டிலே ஆகும். நான் வீடியோலேயே மென்ஷன் பண்ணிட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்பி ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் என்னப்பா இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் இவன் வெளியிலேருந்து வரோங்க. வெளியிலேருந்து வரதா இருந்தால் நீங்கள் புதன்கிழமைக்கு மேலே வாங்க, உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வரும். நீங்கள் நேரடியாக பார்த்து எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா, இப்போ வாங்க எந்தெந்த கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனா வெரைட்டிஸ் வேணும்னா கூட நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் கொண்டு வருவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ பர்ச்சேசிங்காகவே வந்து 5 டேஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி செடி எனக்கு பெருசு வேணும், வியட்நாம் பழம் வேணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா புலாசான் வேணும், ரம்புட்டான் வேணும், நிறைய பேர் கேட்பீங்க. அதெல்லாமே மென்ஷன் பண்ணி விடுங்க, நான் வந்து கொண்டு வந்துடுவோம். ஓகேங்களா, வாங்க பேக்கிங் எல்லாம் எப்படி பண்ணியிருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 kg mango. ஓகேங்களா, 100 சிக்கான மேங்கோன்னு சொல்லுவாங்க. எல்லாமே எந்த அளவுக்கு துளிர் பாருங்கள், அப்படியே கருப்பாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மேச்சேரிக்கு போகிற பார்சல் கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் ஆப்பிள் பியர் ரெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோ, ஸ்டார் ஃப்ரூட்டு, வியட்நாம் சாத்துக்குடி இதெல்லாம் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ். ஓகேங்களா, பலூன் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா பாரிஜாதம். ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை முளை கன்று நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த அளவுக்கு மொட்டுக்கள் என்ன கூட நியூ செடியாக வந்துருக்கு. ஓகே, நியூ பிளான்ட்டாக நம்ம போகிறது இருக்குது. 1 இயர் பிளான்ட்லாம் 3 காலி ஆச்சு. ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடி ரோஸ் க்ரீப்பர். ஓகேங்களா, ரெட் கலர் கொடி ரோஸ் பார்த்தீங்கன்னா அழகழகாக வந்து குட்டி குட்டியாக தான் பூ பூக்கும், ஆனால் கொடி போட பூக்கும். ஓகேங்களா, இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாரிஜாதம், அரளிப்பூ எல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடி ரோஸ் பாருங்கள், பூக்களோட போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம். இது வந்து பார்த்தீங்கன்னா லங்க்வாட். ஓகே, லங்க்வாட் ஃப்ரூட்டு. அதிலே பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸ் கேட்குறாங்க. அது செண்பக பூச்செடி நிறைய பேர் கேட்பீங்க. செண்பக பூச்செடிலாம் பாருங்க எல்லாமே அருமையான பிளான்ட் தான். ஒவ்வொரு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டாச்சி இருக்கிறத பார்த்து நாங்கள் சூஸ் பண்ணி அனுப்புவோங்க. இது அருமையாக போயிட்டு இருக்குது. தொட்டியில் வச்சுக்கலாம், நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் செடிங்க, ஒரு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு. என்னடா கருவேப்பிலை இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது மைசூர் மல்லி ஓகேங்களா. செண்டு மல்லின்னு சொல்லக்கூடிய மைசூர் மல்லி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சியாக பூக்கும், அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மல்லிப்பூலே கொத்தாக வச்சு அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒயிட் கொடி ரோஸ் ஓகே. ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் மனோரஞ்சிதம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பியரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோசஸ் வெரைட்டிஸ் ஓகே. பிங்கி புஷி ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு. இது கோல்டு ரோஸு. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபேரி ரோஸ், கொத்து கொத்தாக போகக்கூடிய ஃபேரி ரோஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ். எந்த அளவுக்கு மொட்டுகளோட ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் பிளான்ட் அனுப்பணும்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து சம்மர் ஸ்னோ. இங்கே பார்த்தீங்கன்னா பிங்க் பட்டன் ஓகே. நாங்கள் பாருங்கள் பிங்க் பட்டன் எந்த அளவுக்கு போகுதுன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடி, கம்லஸ் பலா, கோல்டு சீதா. இது இமா பசுமைங்க பாருங்கள். 20 இன்ச் பாட் நிறைய பேர் கேட்பீங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, அதிலே போயிட்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டு நெல்லி ஓகேங்களா. ரெட்டு நெல்லி பார்த்தீங்கன்னா சிகப்பு நெல்லின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் நார்மல் நெல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை கலர் காய்க்கும். இது வந்து ரெட் கலர் காய்க்கும் ஓகேங்களா. வேறு ஒன்றும் இல்லை, ரெண்டு சிகப்பு கலர் காய்க்கும். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் செண்பகம் ஓகேங்களா. ஒயிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர்னு சொல்லுவாங்களா அது. இது பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒயிட் ஷேடு அந்த rose, silver line, red Taj Mahal, pink button இதெல்லாம் போட்டு எந்த அளவுக்கு நாங்கள் பேக்கிங் மெத்தடை பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாக பேக் பண்ணுறோன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஓகேங்களா. கமலா ஆரஞ்சு ஓகேங்களா. கமலா ஆரஞ்சு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்பைசஸ். இந்த இலையை தொட்டி நசுக்கி பார்த்தீங்கன்னாவே கும்மு கும்முன்னு வாசனை வருங்க. பிரியாணி போடுற எல்லா வாசனையும் இதிலே வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா நாக்பூர் ஆரஞ்சு சூப்பராக போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கோல்டு சீதா ஒயிட் கொடி போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பனானா சப்போட்டா, ஸ்ட்ராபெரி கொய்யா இதெல்லாம் போயிட்டு இருக்குது. பீட்ரூட் கொய்யா பாருங்கள், இலை சிகப்பாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா red lemon okay. Red lemon பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் போகிற பார்சல் ஓகேங்களா. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது தாய்ப்பட்டி லெமன் இதுவும் போயிட்டு இருக்குது. இது எல்லோ ரோஸு, திராட்சை. திராட்சை இதெல்லாம் நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ ஸ்டாக் இருக்குது, புக் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 அடுக்கு மல்லி பெரிய பிளான்ட்டு, கிட்டத்தட்ட 4 ஃபீட் ஹைட் இருக்குது. இதுவும் நிறைய நம்மக்கிட்ட புக் பண்ணி வாங்கிட்டே இருக்காங்க, நிறைய போயிட்டு இருக்குது ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாத்துக்குடி ஆரஞ்சுல பெரிய பெரிய செடி ஓகேங்களா. இந்த அளவுக்கு ஹைட்டு நம்மக்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட 12க்கு 13 பேக்கில் கேட்லாக்கில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மாதுளை, பகவான் மாதுளை வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பெருசாக வரக்கூடிய மாதுளை. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், சூப்பராக வைக்கக்கூடிய ஒரு மாதுளைன்னு சொல்லலாம், பகவான் வெரைட்டி ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ரெட் லெமனு, ஃபிங்கர் லைம் கூட போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தா மேங்கோ, தசரி மேங்கோ, அப்புறம் மல்லிகா. இது வந்து பார்த்தீங்கன்னா நாசிக் பசந்த மேங்கோ ஓகேங்களா, ஹைட்டுக்கு மேலே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இமா பசந்த் மேங்கோ பெரிய பிளான்ட் போயிட்டு இருக்கு ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது சேலம் போகிற பார்சல். இது வந்து ராமர் சீதா ரெட்டு, இது மல்லிகா மேங்கோ, இது பாதாமு, வியட்நாம் பலா புக் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி, இது வந்து மனோரஞ்சிதம். இங்கே பார்த்தீங்கன்னா மைசூர் மல்லி ரோஸ் இதெல்லாம் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் ரோஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் மல்லி, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ ரோஸு, இது பிங்கி புஷி ரோஸு. இங்கே பாருங்கள், எல்லாம் பார்த்து எத்தனை மொட்டுக்களோட போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் நீங்கள் ஓகேங்களா. சூப்பரான பிளான்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது செண்பக பூ மொட்டுக்களோட போகுது பாருங்கள். இங்கே பாருங்கள் மொட்டு, இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் பிங்க்கு புஷி ரோஸு. இது வந்து ஒயிட் கொடி, இது ஆரஞ்சு பட்டன், இதெல்லாம் பேக் பண்ணியிருக்கேன். 7 டேஸு இதெல்லாம் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஆரஞ்சுன்னு சொல்ல கொழிஞ்சி ஓகேங்களா. கொழிஞ்சி பழ செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊர் கைக்கு போட்டுக்கலாம்.
அப்படியே சாப்பிடலாம். இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தாய்ப்பட்டி லெமன், தேன் பலா, செண்பக பூச்செடிங்க பாருங்கள், எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அவகோடா கூட பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவகோடா வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இந்தியன் அவகோடாவும் ஆஸ் வெரைட்டி அவகோடாவும் புக் பண்ணியிருக்காங்க. சூப்பராக போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா ரங்கூன் மல்லி. ஓகேங்களா? அடுக்கு ரங்கூன் மல்லி வந்து புக் பண்ணியிருக்காங்க. தரமான பிளான்ஸ் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, மாதுளை பாருங்கள். பகவான் மாதுளை ஒரே ஒரு செடி புக் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சித்து பலா, சங்கரா இதெல்லாமே புக் பண்ணியிருக்காங்க. எல்லாம் தரமாக போயிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜபாளையம் போகிற பார்சல். ஓகேங்களா? 1 2 3 4 5 10 பேக்குக்கு மேலே. இது வந்து பார்த்தீங்கன்னா கேசர். ஓகேங்களா? கேசர்ன்ற மாம்பழம் என் ஹைட்டுக்கு மேலே சூப்பரான பிளான்ஸ்லாம் வந்துருக்கு. ஓகேங்களா? சின்ன பிளான்ட்லேருந்து எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா நான் நிழலுக்கு நிற்கிறேங்களா. இது பார்த்தீங்கன்னா water apple big size plant. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது. இதுவும் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்னஞ்செடி வேணும்னா தென்னஞ்செடி இருக்குது, மாங்காய் வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்க. ஓகே, நாங்கள் நீங்கள் நேரடியாக நம்ம நர்சரிக்கு வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலமாக ஆர்டர் பண்ணால் நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்டை பெஸ்ட்டாக உங்களுக்கு அனுப்பிவிடுவோங்க. நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜருங்க. சூப்பரான தரமான பிளான்ட் வேணும்னா எங்களை நம்பி வாங்கலாம். தாராளமான ஒரு பெஸ்ட்டான பிளான்ட். ஓகேங்களா? 4 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாளைக்கு வந்து லீவாக தான் இருக்கும். நீங்கள் வந்து 5 நாளைக்கு அப்புறம் வரது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கால் பண்ணிட்டு வர்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நாங்கள் பிளான்ட் பர்ச்சேஸாங்க அவுட் சைடு போகிறோங்க, கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் டிலே ஆகும். Thank you to all. இதோட இந்த வீடியோ முடிச்சு அடுத்த சந்திக்கலாம். உங்களுடைய கதிர்வேல் அடுத்த நியூ கலெக்ஷனோட சந்திக்கலாம்.